My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? எறும்பும் வெட்டுக்கிளியும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல அழகான குட்டி குட்டி எறும்புகள் இருந்துச்சாம். அந்த எறும்புகள் தினைக்கும் விவசாய நிலத்துல போய் உணவுகளை எடுத்துட்டு அதோட புத்துல சேகரிச்சு வைக்குதுங்க. அதுங்க ஏன் தினைக்கும் காலையிலேயே எழுந்து சாயங்காலம் வரைக்கும் உணவை எடுத்துட்டு வருதுங்கன்னா, வெயில் காலத்துல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உணவை கொண்டு வந்து வச்சாதான் குளிர்காலத்துல கஷ்டப்பட வேண்டாம்னு இப்போவே உணவை சேகரிச்சு வைக்குதுங்க. அப்போ அங்க ஒரு சோம்பேறி வெட்டுக்கிளி இருந்துச்சாம். அது தினைக்கும் வந்து எறும்பை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு பாட்டு பாடிட்டு இருந்துச்சாம். அந்த வெட்டுக்கிளி வெயில் காலத்தை பாட்டு பாடிட்டு கிடைக்கிற உணவை சாப்பிட்டுட்டு இப்படியே சோம்பேறியா குளிர்காலத்துக்கு உணவு சேர்க்காம இருந்துச்சாம். அப்போ அந்த வழியா எறும்பு உணவை எடுத்துட்டு நடந்துட்டு வந்துச்சாம். அதுல ஒரு எறும்பு கால் தடுக்கி கீழே விழுந்துருச்சு. அப்போ அந்த எறும்பு வெட்டுக்கிளிட்ட உதவி கேட்டுச்சு. அந்த உணவை மட்டும் எடுத்து என் தலை மேல வைக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த வெட்டுக்கிளி என்ன சொல்லுச்சு தெரியுமா? எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? என்னை பாத்தியா நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு. நீயும் என் கூட வந்து பாட்டு பாடு, நம்ம வெயில் காலத்தை கொண்டாடுவோம் வா அப்படின்னு சொல்லுச்சான். எறும்பு கோவமா தானாவே எழுந்து உணவை எடுத்து தலையில வச்சுட்டு எதுவுமே பேசாம போயிடுச்சான். அதுக்கும் வெட்டுக்கிளி நக்கலா பார்த்து சிரிச்சுதான். அப்புறம் குளிர்காலமும் வந்துடுச்சு. வெயில் காலத்துல ஓவரா ஆடிட்டு இருந்த வெட்டுக்கிளி இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு குளிர்ல நடுங்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, நம்ம 2 நாளா சாப்பிடவே இல்லையே, இப்படியே சாப்பிடாம இருந்தா நம்ம செத்துருவோன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரமா நடந்து போனதுல தூரத்துல எறும்புகள் அழகா நெருப்பு வச்சுக்கிட்டு உணவுகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அதோட வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா குளிர்காலத்தை கொண்டாடிச்சுங்க. உடனே வெட்டுக்கிளி எறும்பு வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட எறும்பு வீட்டுக்கு போய் கதவை தட்டுச்சு. அப்போ ஒரு எறும்பு கதவை திறந்துச்சு. ஓ, நீயா? என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கோபமா கேட்டுச்சு வெட்டுக்கிளிய பார்த்து. அதுக்கு வெட்டுக்கிளி, உங்க வீட்டில் தங்கவும் கொஞ்சம் உணவும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த எறும்பு, உணவா? அப்ப நீ குளிர்காலத்துக்கு உணவே சேர்த்து வைக்கலையா அப்படின்னு வெட்டுக்கிளிய பார்த்து கேட்டுச்சு.
அதுக்கு வெட்டுக்கிளி என்ன சொல்றதுன்னு தெரியாம, வெயில் காலத்துல எனக்கு உணவு சேகரிக்க நேரமே கிடைக்கல, நான் பாட்டு பாடிட்டே பொழுத போக்கிட்டேன் அப்படின்னு சாக்கு சொல்லுச்சு எறும்பு கிட்ட. அதுக்கு அந்த எறும்பு, உனக்கு சாப்பாடு தர முடியாது போ அப்படின்னு கோவமா சொல்லுச்சு. வெட்டுக்கிளி அழுதுகிட்டே, இப்போ நான் சாப்பிடலைன்னா இறந்துடுவேன் அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்லுச்சு. பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு அந்த வெட்டுக்கிளியை பார்த்தா. உடனே அந்த எறும்பு, வெயில் காலத்துலலாம் சோம்பேறியா உணவை சேகரிக்காம இருந்துட்டு அன்னைக்கு நான் கீழே விழுந்தப்போ உதவி கேட்டப்போ என்னை பார்த்து நக்கலா சிரிச்சில, போ இங்கிருந்து, உனக்கு உணவுலாம் கிடையாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெட்டுக்கிளி அழுதுட்டே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நரியும் கொக்கும் வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு நரி இருந்துச்சாம். அந்த நரி எப்பவுமே யாரையாச்சும் ஏமாத்திட்டே இருக்குமா. அதே காட்டுல கொக்கும் இருந்துச்சாம். காட்டுல உள்ள எல்லா விலங்குக்கும் அந்த கொக்கை ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அது ரொம்ப புத்திசாலியான கொக்கா. ஆனா நரிக்கு மட்டும் கொக்கை பிடிக்கவே பிடிக்காதாம். ஒரு நாள் நரி கொக்கை எப்படியாச்சும் ஏமாத்தணுமே அப்படின்னு பிளான் போட்டுச்சான். நரி போய் கொக்கை பார்த்து, நீ என்னோட வீட்டுக்கு வரியா, நான் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கொக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி நரியே வரேன்னு சொல்லிச்சான். மறுநாள் காலையில கொக்கு ரொம்ப சந்தோஷமா நரியோட வீட்டுக்கு போச்சான். நரி கொக்கை பார்த்து, வா கொக்கே உள்ள வா அப்படின்னு சொல்லி சுவையான சூப்பை செஞ்சு கொடுத்துச்சான். அந்த நரி வேணும்னே அகலமான பாத்திரத்துல வச்சிடுச்சு. கொக்குனால சாப்பிடவே முடியல. கொக்கு எப்பவுமே அகலமான குவளையில தான் சாப்பிடும். நரி இப்படி வச்சதும் கொக்கோட வாய்க்கு எட்டவே இல்லை. நரி, என்னோட சூப் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு கொக்கை பார்த்து. அப்போதான் கொக்குக்கு புரிஞ்சுது நரி நம்மள ஏமாத்த பாக்குதுன்னு. உடனே கொக்கு சொல்லுச்சு, இந்த சூப் ரொம்ப சுவையா இருக்கு நரி அப்படின்னு சொல்லுச்சு. கொக்கு சொல்லுச்சு, நீயும் என்னோட வீட்டுக்கு வா நரி, நானும் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லுச்சு. உடனே நரியும் சரின்னு சொல்லிடுச்சு. கொக்கு ரொம்ப வருத்தமா போச்சு வீட்டுக்கு. இந்த நரிக்கு சரியான பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டே போச்சு. ஆனா அந்த நரி சந்தோஷமா இருந்துச்சு கொக்கை ஏமாத்திட்டோம்னு. மறுநாள் காலையில நரி கொக்கோட விருந்துக்கு வந்துச்சு. கொக்கும் சுவையான சூப் செஞ்சு நரிக்கு வச்சுது.
ஒன்று நரிக்கும் இன்னொன்று கொக்குக்கும் வச்சது. கொக்கு நல்லா சுவையான சூப்பை வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுடுச்சு. ஆனா நரியால சாப்பிடவே முடியல. கொக்கு நரிய பார்த்து நான் செஞ்ச சூப் எப்படி இருக்குன்னு கேட்டுச்சு. கொக்கு நல்ல அகலமான குவளையில வச்சதுனால கொக்கு சாப்பிட்டுருச்சு வயிறு ஃபுல்லா. ஆனா நரியால சாப்பிடவே முடியல. அதோட வாய்க்கு எட்டவே இல்லை. நல்லா இருக்கு கொக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுச்சு. அப்போதான் நரிக்கு புரிஞ்சுது, ஒருத்தவங்களை ஏமாத்துனா எப்படி வலிக்கும்னு. நரி தான் பண்ண தப்ப உணர்ந்து எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்குச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் வேணும்னே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்றாங்க. எலியும் தவளையும் வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல எலியும் தவளையும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். எலி நம்ம வீட்டுக்கு வந்து யாருக்கும் தெரியாம நம்ம வாங்கி வச்ச சீஸை வயிறு ஃபுல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதோட வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்குமா. ஆனா தவளைக்கு அப்படி கிடையாது. தவளை தான் பசிக்கு பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டுட்டு காலையில ஆனா கழுகுக்கும் இரவு ஆனா பாம்புக்கும் பயந்து பயந்து வாழுமா. அதனால அது சரியா தூங்கவும் முடியாது. அரகுற தூக்கத்தோட தான் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே ஒரு இடத்துல எலியும் தவளையும் சந்தோஷமா விளையாடுங்க. கொஞ்ச நாளாவே தவளைக்கு எலிய பார்த்து பொறாம வந்துச்சு. நம்ம தனக்கும் பயந்துட்டே வாழ்றோம், ஆனா எலி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நினைச்சுதான். மறுநாள் எப்பவுமே விளையாடுற இடத்துக்கு வந்துச்சுங்களா ரெண்டும். அப்போ தவளை சொல்லுச்சு, வா எலியே, ஆத்துக்கு மறுபக்கம் போய் விளையாண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுச்சு. தவளை எலிய கொல்ல பிளான் போட்டுச்சு. அது தெரியாம எலி, ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாதேன்னு எலி தவளைகிட்ட சொல்லுச்சு. அதுக்கு தவளை சொல்லுச்சு, வா நீ என் மேல ஏறி உட்காந்துக்கோ, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்லுச்சு. சொல்லிட்டு தவளையோட கால்லையும் எலியோட கால்லையும் கயிறு கட்டிடுச்சு. ரெண்டும் ஆத்துல நீந்தி கரைக்கு வந்துருச்சுங்க. தவளை பத்திரமா வந்துருச்சு. ஆனா எலி செத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எலி செத்து போன சந்தோஷத்துல கழுகு மேல பறந்தது தெரியாம அதோட காலில் கட்டின கயிறை அவுக்கவும் இல்லை. அந்த கழுகு என்ன பண்ணுச்சு தெரியுமா? எலியோட தவளையும் தூக்கிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, தப்பு செஞ்சவங்க தண்டனையில இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. கொக்கும் நண்டும் வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான குளம் இருந்துச்சாம்.
அந்த குளத்துல வயசான கொக்கு ஒண்ணு இருந்துச்சாம். அதுக்கு வயசானதுனால மீன்களை பிடிச்சு சாப்பிட முடியல. அதனால என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒரு பிளான் போட்டுச்சு. அந்த குளத்துல வருத்தமா நின்னுட்டு இருந்துச்சு. அத பார்த்து நண்டு மேல வந்து, ஏன் கொக்கே இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கொக்கு சொல்லுச்சு, என்னன்னு சொல்றது நண்டே, இந்த மீன்களையும் உன்ன மாதிரி நண்டுகளையும் நினைச்சுதான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. எதுக்காக எங்களை நினைச்சு நீ கவலைப்படுற அப்படின்னு நண்டு கேட்டுச்சு. அதுக்கு கொக்கு சொல்லுச்சு, உங்க மேல உள்ள பாசத்தினால தான் சொல்றேன் நண்டே அப்படின்னு சொல்லுச்சு. சரி, எதுக்கு கவலைப்பட்ட அப்படின்னு நண்டு கேட்டுச்சு. கொக்கு சொல்லுச்சு, நம்ம ஊருக்கு ஒரு புது ஜோசியர் வந்தாரு. அவரு சொன்னாரு, இந்த வருஷம் மழையே பெய்யாதான், இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த குளம்லாம் வத்தி போய் நீங்க எல்லாரும் இறந்து போயிருவீங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லுச்சு நண்டு கிட்ட. ஐயோ, இப்ப என்ன பண்றது அப்படின்னு நண்டு கேட்டுச்சு. கொக்கு சொல்லுச்சு, பக்கத்துல ஒரு ஊரு இருக்கு, அங்க ஒரு குளம் இருக்கு, அங்க தண்ணியே வத்தி போகாது, நானே உங்களை அங்க போய் விடுறேன்னு சொல்லுச்சு. உடனே நண்டு, இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லுச்சு. நான் இப்போவே போய் எல்லா மீன்கள் கிட்டையும் சொல்லிட்டு வரேன்னு சொல்லுச்சு. அதுக்கு கொக்கு, பெரிய மீன்னா 2 பேர்கிட்டையும் சின்ன மீன்னா 4 பேர்கிட்டையும் சொல்லுன்னு சொல்லுச்சான். அட ஆமால்ல, நீயும் சுமக்கணும்ல எங்களை, சரின்னு சொல்லிட்டு நண்டு போயிடுச்சு. மறுநாள் கொக்கு வாயில மீன்களை கவ்விட்டு போய் பாதியிலேயே கீழே இறங்கி மீன்களை பாறை மேலே போட்டு கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் நம்ம ஏன் நண்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சது. நண்டையும் அதோட கழுத்துல உட்கார சொல்லி கூப்பிட்டு போச்சு கொக்கு. நண்டு வர வழியில மீனோட எலும்பு துண்டுகளை பார்த்துட்டு, அச்சச்சோ, இந்த கொக்கு நம்மளை ஏமாத்திருச்சே, நம்ம மீன் நண்பர்களை இப்படி இழந்துட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இந்த கொக்கை உடனே ஏதாவது செய்யணும் அப்படின்னு அதோட ரெண்டு கொடுக்க வச்சு கொக்கோட கழுத்தை நெரிச்சிருச்சு. நண்டு கொக்கோட கழுத்தை நெரிச்சதுல கொக்கு இறந்து போய் கீழே விழுந்துருச்சு. இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, பேராசை பெரு நஷ்டம், அதாவது அளவோடு ஆசைப்பட்டால் வளமோடு வாழலாம்னு சொல்றாங்க. இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.